Hi friends, Best Laser Dental Clinic and Implant Centre நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இப்போ பாஸ்கரன் சார் இருக்காங்க. சாருக்கு வந்து 68 வயசு ஆகுது. சாருக்கு மேல்தாளியும் கீழ்த்தாளியும் முழுவதுமாக இம்பிளான்ட் மூலமாக ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட சிகிச்சை அனுபவம் நம்ம கிளினிக்கில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, மொதல் அன்றைக்கி நான் வந்த அன்றைக்கி நான் வந்து ரொம்ப நாளாக வந்து பல்லு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது எனக்கு ஒரு வைராக்கியம், எப்படியாச்சும் வந்து ஊரில் வந்து இம்ப்ளான்ட் பண்ணிடணும் அப்படின்னு. அது என்னோடய ஆசை வந்து நிறைவேறிச்சு. அப்படிங்கும்போது நான் இங்கே வந்தேன், எல்லாமே செஞ்சாங்க எனக்கு நல்லதாக. ஆப்ரேஷன் பண்ணாங்க, எடுத்தாங்க பல்லு. அப்புறம் வந்து அதுக்கு அங்கிட்டு இம்ப்ளான்ட் பண்ணாங்க. ஒரே நாளில் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சாங்க. ஒரு வலி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பிரச்சனையே கிடையாது. கம்ப்ளீட்லி 100% வெரி குட். என்னோடய பொறுத்தவரையும் நான் சொல்கிறேன்னே, 100% பர்ஃபெக்ட். டாக்டரும் சரி, அஞ்சலி அம்மாவும் சரி, எல்லாமே இங்கே இருக்கிற ஸ்டாஃப் அத்தனை பேரும் எல்லாரும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ரொம்ப மரியாதை, ரொம்ப பேசுகிறது ஆளுங்கக்கிட்ட, ரொம்ப சின்சியாரிட்டி, வெரி குட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திருப்பி வந்து நான் வந்து கண்டிப்பாக வருவேன் இன்னும் ஒரு 6 மாதம். அப்படி 6 மாதம் இல்லைனா இடையில எப்படியாச்சும் நான் வரணும்னு நினச்சேன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களெல்லாம் எல்லாத்தையும் நான் பார்த்து தான் போவேன். நான் கண்டிப்பாக நான் வருவேன். நான் இந்த கிளினிக் வந்து நல்ல பேர் வாங்கணும், எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டாக இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட பொறுத்து இது. ஆனால் ரொம்ப பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பல்லு இல்லாமல். உண்மையாக அது உண்மையாக நான் சொல்கிறேன். ரொம்ப பேர், ஏன் நானே எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா எதுவும் கடிக்கவும் முடியாது, அதை முன்னு அப்படியே முழுங்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த 4 பல்லு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னே ஒரு பல்லு இருந்துச்சு 5, அதை போய் நான் இடையில பிடுங்கிட்டேன். சரி வரும்போது அந்த ரெண்டையும் எடுத்தலாமா அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன் நான். சரி பரவாயில்ல, ஒரே தான் வந்து இங்கே பிடுங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஒரே வந்து இங்கே பிடுங்கினது.
பல் இல்லாமல் எவ்வளோ நாள் இருந்தீங்க?
கிட்டத்தட்ட ஏன் 4 5 6 7 வருஷம் இருக்கும்.
7 வருஷம்.
7 வருஷம்.
இப்போ 7 வருஷம் சுத்தமாக பல் இல்லாமல் இருந்தீங்க. ரெண்டே ரெண்டு பல்லு தான் இந்த பக்கம் இருந்துச்சு, 4 பல்லு இருந்துச்சு.
ரெண்டு இந்த 4 பல்லு அவ்வளோதான்.
இப்போ முழுசா 24 பல்லு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஒரு அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓகே, ஓ வெரி குட். ரொம்ப அசல் உண்மையான பல்லு மாதிரியே இருக்கு எனக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சாப்பிட்றது எல்லாமே நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
இயற்கை பற்களில் சாப்பிடும்போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி.
அதே மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. எப்படி நம்ம முன்ன பழைய நம்மளுக்கு பல்லு இருந்துச்சு ஒரிஜினல் பல்லு மாதிரி அதே மாதிரி தான் இருக்குது.
Okay.
Nothing different every.
இப்போ நீங்கள் பேசுறீங்கல்ல, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், நல்லா இருக்கு. பேசும்போது நல்லா இருக்கு. ஒன்றும் வந்து லைக் என்னமோ இதா மாதிரி அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாமே நார்மல் மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்களே பார்க்குறீங்களா இல்லையா?
ஆமா, நீங்க இப்போ சூப்பரா இருக்கீங்களே
முன்ன வந்ததுக்கும் இப்போக்கும் நான் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்.
சார். முன்ன சூப்பரா இருந்தீங்க, இப்போ சூப்பரா இருக்கீங்க.
சூப்பராக இருக்கேன். இப்போ எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க சிங்கப்பூருக்கு போனோன்னு என்னை பார்க்கணுமா எல்லாருக்கும். நான் பல்லு வச்சுட்டு வந்தது வந்து அவங்களுக்காக வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. நாளைக்கு தான் என்னோடய பயணம். இன்றைக்கி வந்து 9ஆம் நாள். அப்படிங்கும்போது ஒரு பிரச்சனை இல்லை. செக்கப்புக்கு வந்தேன், திருப்பி அப்புறம் போனேன், அப்புறம் திருப்பி வந்தேன், திருப்பி போனேன். அப்படிங்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் உடனே அதை வந்து எனக்கு வந்து திருப்பி சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது ஒரு பிரச்சனை கிடையாது. பர்ஃபெக்ட். எனக்கு தெரிஞ்ச வழி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
Thank you sir.
ரொம்ப thanks.
Thank you. Thank you sir. Thank you so much.
Okay.